மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல் வணக்கம். Tamil Sollum Kaviyam என்ற நிகழ்ச்சியில் மகாகவி பாரதியின்பாஞ்சாலி சபதம் காவியத்தை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். துரியோதனனும் அவன் மாமன் சகுனியும் சதித்திட்டம் தீட்டி வன் சூதின் வாயிலாகத்தான் பஞ்சபாண்டவர்களை வெற்றி பெற முடியும் என்ற திட்டத்தோடு, அந்த திட்டத்தை நேரடியாக சொல்லாமல் ஒரு மண்டபம் கட்ட வேண்டும், அந்த மண்டபத்தை பார்ப்பதற்கு பஞ்சபாண்டவர்களை அழைக்க வேண்டும், இதை திருதராஷ்டிரன் மூலமாக அழைப்பு விடுக்க வேண்டும் என்றதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு இருவரும் சென்று தந்தையை சந்திக்கிறார்கள். துரியோதனன் சார்பாக சகுனி திருதராஷ்டிரனிடத்திலே துரியோதனனுடைய வருத்தத்தையும் வேதனையையும் அவனுடைய உடல் மாறுபாட்டையும் திருதராஷ்டிரனுடைய புத்திரபாசம் ஏற்படுத்தி புத்திரபாசத்தின் மூலமாக அந்த காரியத்தை சாதிக்கலாம் என்று துரியோதனுடைய வேதனைகளை எல்லாம் ஒரு பூச்சு பூசி சகுனி திருதராஷ்டிரனிடத்திலே சொன்னபோது, என் மகன் துரியோதனனே, உனக்கு என்ன கவலை? இங்கு எல்லாம் நிறைந்து கிடக்கிறது, செல்வம் இருக்கிறது, மன்னர்கள் இருக்கிறார்கள், ஆச்சாரியார்கள் இருக்கிறார்கள், அமைச்சர்கள் இருக்கிறார்கள், இட்ட ஏவலை செய்வதற்கு பல பணியாட்கள் இருக்கிறார்கள், உனக்கு என்ன? அவர் எல்லாவற்றிற்கும் மேலாக உன் அருமை சகோதரர்கள் பஞ்சபாண்டவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னபோது கொதித்தான் துரியோதனன். எதற்காக ஆறுதலை தேடி தன் தந்தையிடம் வந்தோமோ அதை புரிந்து கொள்ளாமல் பஞ்சபாண்டவர்களை உயர்த்தி உனக்கு பஞ்சபாண்டவர்கள் இருக்கிறார்களே என்று சொல்லுகின்றானே, இவனெல்லாம் ஒரு அப்பனா என்று மனதிற்குள் நினைத்தவனாக பிதற்றுகின்றான். வேதனையிலே என்ன பேசுவது என்று தெரியாமல் பேசுகின்றான், கோபப்படுகின்றான். பாரதி சொல்லுகிற பொழுது என்ன சொல்லுகின்றார் பாரதி? அந்த நாக கொடியை உடைய பாம்பு கொடியை உடையவனாகிய துரியோதனன், ஏற்கனவே பாஞ்சாலி சபதத்திலே துரியோதனனை அறிமுகப்படுத்துகிற பொழுது பாம்பு கொடியை உடையவன் என்று அறிமுகப்படுத்தி இருந்தார் பாரதியார். அந்த பாம்பு கொடியை உடையவன் கொதித்து எழுந்தான், வெதுப்பினான், வேதனையிலே என்ன பேசுவது என்று தெரியாமல் பிதற்றினான், கோபமுற்றான், கொந்தளித்தான், தந்தையிடம் எப்படி பேசுவது என்று கூட தெரியாமல் கொக்கரித்தான். அப்படி அவன் பலபட பேசிக் கொண்டிருக்கிற பொழுது துரியோதனுடைய மாமனாகிய சகுனி இடைமறித்தான். ஐயா, இவன் பட்ட அவமானத்தின் மூலமாகத்தான் தந்தையிடம் எப்படி பேசுவது என்று கூட தெரியாமல் கொதிக்கின்றான். அவன் ஆறுதல் தேடுவதற்காகத்தான் உங்களிடத்திலே அப்படி பேசினானே ஒழிய எப்படி வெளிப்படுத்துவது என்பது அவனுக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அவன் பட்ட அவமானம் அப்படி. என்னை மட்டும்தான் உங்கள் அரசவைக்கு சென்று என்னுடைய வேதனையை என் தந்தையிடம் சொல்லி வாருங்கள் என்று துரியோதனன் சொன்னான், நான் தான் இல்லை இல்லை, நம் தந்தையிடம் நீயே வந்து பக்கத்தில் நிற்கிற பொழுது நான் சொன்னால்தான் அவர் புரிந்து கொள்வார் என்பதற்காகத்தான் அவனை அழைத்து வந்தேன். அவனை அழைத்து வந்தது நான் தானே ஒழிய அவன் என்னைத்தான் போகச் சொன்னான். அவனுக்கு பட்டிருக்கிற காயங்கள், அவன் பட்ட வேதனைகள், அவன் பட்ட சோதனைகள், அவன் பார்த்த காட்சிகள், இவற்றையெல்லாம் பார்க்கிற பொழுது அவன் எப்படி அதை வெளிப்படுத்துவது என்பதை தெரியாமல் சொல்லிவிட்டானே ஒழிய, அவன் பேசியது கோபத்தின் வெளிப்பாடுதானே ஒழிய, தாபத்தின் வெளிப்பாடுதானே ஒழிய, முறையற்ற பேச்சை பேச வேண்டும் என்பதற்காக அவன் பேசவில்லை என்று இடைமறித்து பேசினான் சகுனி. ஏனென்றால் சகுனி ஒரு மதியூகி. கெட்ட செயலாக இருந்தாலும் தான் நினைத்த அந்த செயலை நடத்தி வெற்றியை எல்லை வரை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நினைப்பவன். அவன் நினைத்த காரியம், இவர்கள் இருவரும் நினைத்த காரியம் கெட்டுவிடக் கூடாதே என்பதற்காக துரியோதனன் பக்கத்திலே நியாயம் இருப்பதாக அல்லது துரியோதனனை மேலும் பேச விடாமல் பாதுகாத்தான் சகுனி. ஏனென்றால் கடுஞ்சொல்லுக்கு பதில் கடுஞ்சொல்லாகவே அமையும். துரியோதனன் கடுஞ்சொல்லை பேச, துரியோதனுடைய தந்தையாகிய திருதராஷ்டிரன் மேலும் பேச, ஆக நாம் நினைத்த காரியம் கைகூடாமல் போய்விடும், நாம் நினைத்த காரியம் கெட்டுவிடும் என்று நினைத்த சகுனி இரண்டு பக்கத்திற்கும் நடுவிலே பாலமாக நின்று அவன் பட்ட வேதனையால் அவமானத்தால் தான் அப்படி பேசினானே ஒழிய தந்தையை எதிர்த்து பேச வேண்டும் என்பது அவனுடைய நோக்கம் இல்லை. அவன் இங்கே வந்திருக்க கூடாது, நான் தான் அதற்கு காரணமாக அமைந்து விட்டேன் என்று அவன் சொல்லுவதனை மகாகவி பாரதி தந்தை வசனம் செவியுற்றே கொடி சர்ப்பத்தை கொண்டதோர் கோமகன் வெந்தழல் போல சினம் கொண்ட தன்னை மீறி பல சொல் விளம்பினான். இவன் மந்த மதிகொண்டு சொல்வதை அந்த மாமன் மறித்து உரை செய்குவான். ஐய சிந்தை வெதுப்பத்தினால் அவன் சொல்லும் சீற்ற மொழிகள் பொறுப்பையால். அவன் வெதுப்பத்தினால் பேசுகிறான். கிராம வழக்கிலே சொல்லுவதுண்டு, வெதுப்பினார்கள். வெதுப்பினார்கள்னா கடுமையாக தண்டித்தார்கள். ஆக ஒரு தண்டிப்பு ஏற்பட்ட ஒரு காயத்தால் பேசுகின்றான். வெதுப்பத்தினால். வெதும்பினான், வெதும்புதல், வெதும்பல் என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வெதும்பல் என்ற வேர்ச்சொல்லில் வெதுப்பத்தினால் அவன் பேசுகின்றான். அவன் எண்ணத்திலே இருக்கிற வெப்ப மூச்சினால் அனல் காற்றாக உமிழ்ந்தான்.
எனவே நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாம். அவனுடைய சீற்றத்திலே, அவன் மாற்றத்திலே ஒரு நியாயம் இருக்கிறது. அவன் பேச வேண்டும் என்று நினைக்கிறானே ஒழிய எப்படி பேச வேண்டும் என்பதில் தான் சற்று அவசரத்தால் பேசியிருக்கின்றான். தந்தையை எதிர்த்து பேச வேண்டும் என்பது நோக்கமில்லை என்று துரியோதனனுக்கு சப்பை கட்டு கட்டுகிற பாணியிலே சகுனி பேச ஆரம்பித்து விட்டான். மேலும் சகுனி பேச்சு எப்படி அமைந்தது, அந்த சகுனியின் பேச்சிற்கு திருதராஷ்டிரன் செவி சாய்த்தானா, அங்கே நிகழ்ந்தது என்ன என்பதனை பற்றி நாளையிலிருந்து தொடர்ந்து சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.